கூட்டணிக்கு வர கதவு எல்லாமே மூடி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ
இன்னைக்கு கதவை மூடிட்டீங்களா? கதவை உடைச்சுக்கிட்டு அதிமுக வெளியே வந்துட்டு இருக்காங்க எங்ககிட்ட. அந்த கதவை உடைச்சிக்கிட்டு நேத்து ஒரு பதினஞ்சு எக்ஸ்எம்எல்ஏ ஒரு எக்ஸ்எம்பி, இன்னும் ஒரு பத்து நாள்ல பாருங்க அடுத்த பெரிய ஒரு குரூப் இருப்பாங்க.
ஆனா அதே போல
அண்ணே நீ கதவை மூடுங்க, நாங்கெல்லாம் யாரு கதவையும் தட்டி எங்கேயும் போக விரும்பல. நாங்கள் எங்களுடைய பயணத்துல இனிமையாக சென்று கொண்டிருக்கின்றோம். மக்கள் எங்க பக்கம் இருக்காங்க, நல்லவர்கள் எங்க பக்கம் இருக்காங்க, நல்லாட்சி வேணும்னு நினைக்கிறாங்க. நீங்க கதவை மூடினா கதவை உடைச்சிட்டு வெளியே வர்றாங்க. இது தமிழ்நாட்டு வரலாற்றுல சரித்திரத்துல பதினஞ்சு எக்ஸ்எம்பி ஒரு எக்ஸ்எம் எம்எல்ஏ, பதினஞ்சு எக்ஸ்எம்எல்ஏ ஒரு எக்ஸ்எம்பி ஒரே நாள்ல சேர்ந்தது பார்த்துருக்கீங்களானே? கதவை உடைத்துக் கொண்டு அவங்க வெளியே வர்றாங்க. நாங்க எதுக்கு போய் கதவை தட்டணும்? யார் கதவையும் யாரையும் தட்டப்போவதில்லை. எங்களுக்கு மக்களோடு இருக்கின்றோம், மக்கள் மீது நம்பிக்கை இருக்கு, நல்லாட்சியின் பக்கம் மக்கள் நிற்கிறாங்க.
ஆனா இப்போ பாரா பாராளுமன்றத்துல பாத்தீங்கன்னா
கொஞ்சம் சத்தமா கேளுங்க தலைவா.
முன்னாள் முன்னாள் அதிமுக அமைச்சர் ஆர் பி உதயகுமார் உங்களை கடுமையாக
பாராளுமன்றத்துல
அண்ணே தலைவா, தலைவா நான் சொல்றேன் தெரியும், சொல்றது கேளுங்க, சொல்றது கேளுங்க, சொல்றது தலைவா.
விமர்சனம் செஞ்சிருக்காரு. என்னன்னா அண்ணாமலை
எனக்கு அதிமுகவுக்கு என்னன்னா அண்ணாமலை திட்டினா அண்ணாமலை திரும்ப திட்டுவார். கொஞ்சம் டிவியில டிஆர்பி கிடைக்கும், அந்தந்த அமைச்சர்களுக்கு, முன்னாள் அமைச்சர்களுக்கு கொஞ்சம் டிஆர்பி கிடைக்கும். அதனால நான் முதல்ல சரியா இருக்கேன். செல்லா காசுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல போவது கிடையாது.
அவர் ஒரே ஒரு வார்த்தை சொல்லிருக்காரு, கவுன்சிலர் கூட நின்னு வெந்து வெல்ல முடியாது அண்ணாமலையான்னு குறிப்பிட்டிருக்காரு.
அண்ணா சொல்றது கேளுங்க. என்ன வார்த்தை அண்ணா? அண்ணா என்ன வேணாலும் சொல்லிட்டுங்க. கவுன்சிலர் ஜெயிக்க முடியாது, அண்ணாமலை ஒரு ஆள் இல்லை, அண்ணாமலை சாதாரண ஆள், என்ன வேணாலும் சொல்லிட்டு அண்ணாமலை சாதாரண ஆள் தான். எனக்கு வந்து பணத்தை கொள்ளையடிச்சு, கொள்ளையடிச்ச பணத்தை அஞ்சு வருஷம் கழிச்சு அதை போய் ஓட்டு கொடுக்குற ஜெயிக்கிற വ്യക്தியெல்லாம் தெரியாதுன்னு, ஆட்சிக்கு வர்றதே கொள்ளையடிக்கிறதுக்கு அப்படிங்கிற தாரக மந்திரம்லாம் எனக்கு தெரியாதுன்னு. அண்ணாமலை சாதாரண ஆள் தான். செல்லா காசுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல விரும்பல. மக்கள் எங்களோடு இருக்கின்றார்கள், மக்களோடு கூட்டணி இருக்கு, நல்லாட்சியை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம். செல்லா காசுகளா இருக்கிற ஒரு ஒருத்தருமே அண்ணாமலையை பத்தி பேசினா, அண்ணாமலை திரும்ப நம்மளை பேசினா மீடியா வெளிச்சம் அவர்கள் மீது கிடைக்கும்.
கூட்டணிக்கு வர கதவு எல்லாமே மூடி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ
இன்னைக்கு கதவை மூடிட்டீங்களா? கதவை உடைச்சுக்கிட்டு அதிமுக வெளியே வந்துட்டு இருக்காங்க எங்ககிட்ட. அந்த கதவை உடைச்சிக்கிட்டு நேத்து ஒரு பதினஞ்சு எக்ஸ்எம்எல்ஏ ஒரு எக்ஸ்எம்பி, இன்னும் ஒரு பத்து நாள்ல பாருங்க அடுத்த பெரிய ஒரு குரூப் இருப்பாங்க.
ஆனா அதே போல
அண்ணே நீ கதவை மூடுங்க, நாங்கெல்லாம் யாரு கதவையும் தட்டி எங்கேயும் போக விரும்பல. நாங்கள் எங்களுடைய பயணத்துல இனிமையாக சென்று கொண்டிருக்கின்றோம். மக்கள் எங்க பக்கம் இருக்காங்க, நல்லவர்கள் எங்க பக்கம் இருக்காங்க, நல்லாட்சி வேணும்னு நினைக்கிறாங்க. நீங்க கதவை மூடினா கதவை உடைச்சிட்டு வெளியே வர்றாங்க. இது தமிழ்நாட்டு வரலாற்றுல சரித்திரத்துல பதினஞ்சு எக்ஸ்எம்பி ஒரு எக்ஸ்எம் எம்எல்ஏ, பதினஞ்சு எக்ஸ்எம்எல்ஏ ஒரு எக்ஸ்எம்பி ஒரே நாள்ல சேர்ந்தது பார்த்துருக்கீங்களானே? கதவை உடைத்துக் கொண்டு அவங்க வெளியே வர்றாங்க. நாங்க எதுக்கு போய் கதவை தட்டணும்? யார் கதவையும் யாரையும் தட்டப்போவதில்லை. எங்களுக்கு மக்களோடு இருக்கின்றோம், மக்கள் மீது நம்பிக்கை இருக்கு, நல்லாட்சியின் பக்கம் மக்கள் நிற்கிறாங்க.
ஆனா இப்போ பாரா பாராளுமன்றத்துல பாத்தீங்கன்னா
கொஞ்சம் சத்தமா கேளுங்க தலைவா.
முன்னாள் முன்னாள் அதிமுக அமைச்சர் ஆர் பி உதயகுமார் உங்களை கடுமையாக
பாராளுமன்றத்துல.
அண்ணே தலைவா, தலைவா நான் சொல்றேன் தெரியும், சொல்றது கேளுங்க, சொல்றது கேளுங்க, சொல்றது தலைவா.
விமர்சனம் செஞ்சிருக்காரு. என்னன்னா அண்ணாமலை
எனக்கு அதிமுகவுக்கு என்னன்னா அண்ணாமலை திட்டினா அண்ணாமலை திரும்ப திட்டுவார். கொஞ்சம் டிவியில டிஆர்பி கிடைக்கும், அந்தந்த அமைச்சர்களுக்கு, முன்னாள் அமைச்சர்களுக்கு கொஞ்சம் டிஆர்பி கிடைக்கும். அதனால நான் முதல்ல சரியா இருக்கேன். செல்லா காசுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல போவது கிடையாது.
அவர் ஒரே ஒரு வார்த்தை சொல்லிருக்காரு, கவுன்சிலர் கூட நின்னு வெந்து வெல்ல முடியாது அண்ணாமலை.
அண்ணா சொல்றது கேளுங்க. என்ன வார்த்தை அண்ணா?
அண்ணா என்ன வேணாலும் சொல்லிட்டுங்க, கவுன்சிலர் ஜெயிக்க முடியாது, அண்ணாமலை ஒரு ஆள் இல்லை, அண்ணாமலை சாதாரண ஆள், என்ன வேணாலும் சொல்லிட்டு அண்ணாமலை சாதாரண ஆள் தான்.
குறிப்பிட்டிருக்காரு.
எனக்கு வந்து பணத்தை கொள்ளையடிச்சு கொள்ளையடிச்ச பணத்தை அஞ்சு வருஷம் கழிச்சு அதை போய் ஓட்டு கொடுக்குற ஜெயிக்கிற വ്യക്தியெல்லாம் தெரியாதுன்னு. ஆட்சிக்கு வர்றதே கொள்ளையடிக்கிறதுக்கு அப்படிங்கிற தாரக மந்திரம் எனக்கு தெரியாதுன்னு. அண்ணாமலை சாதாரண ஆள் தான். செல்லா காசுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல விரும்பல. மக்கள் எங்களோடு இருக்கின்றார்கள், மக்களோடு கூட்டணி இருக்கு, நல்லாட்சியை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம். செல்லா காசுகளா இருக்கிற ஒரு ஒருத்தருமே அண்ணாமலையை பத்தி பேசினா, அண்ணாமலை திரும்ப நம்மளை பேசினா மீடியா வெளிச்சம் அவர்கள் மீது கிடைக்கும்.